தனுசு ராசிக்காரங்க கள்ளங்கபடம் இல்லாமல் எல்லாருமே நல்லவங்க நம்பி தான் பழகுறீங்க. ஆனால் உங்ககிட்ட பழகுறவங்க எல்லாமே அப்படியா இருக்கிறாங்க. உங்களை முன்னாடி விட்டு பின்னாடி பேசக்கூடியவங்களா தான் இருக்கிறாங்க. என்னதான் நீங்கள் பேச்சில் கெட்டிக்காரங்களா இருந்தாலுமே இந்த நேரம் பேச்சால வம்பு வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே நிறைய சந்திச்சிருப்பீங்க. நண்பனே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எதிரியாக தான் அமைஞ்சிருப்பாங்க. எல்லாரும் வேணும், எல்லாருக்கிட்டையும் பிரியமாக நீங்கள் இருந்தாலுமே இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மன ரீதியான தொந்தரவுங்கிறது இல்லாமலாம் இல்லை. ஒரு வேலையை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனம் கொடுக்க முடியாமல் தான் இருந்துட்டு இருப்பீங்க. எதை செய்யறது எதை விடுறதுனே இருக்காது. ஒரு நேரம் போல ஒரு நேரம் தொழில் அமையாது. ஒரு ரெண்டு வாரம் தொழில் நல்லபடியாக இருந்தால் இனி அடுத்து வரக்கூடிய ரெண்டு வாரமும் கொஞ்சம் மந்தமாக அமைஞ்சிருக்கும் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே. அதுலேயே பொறுத்த வரைக்குமே உங்களால் ஒரு சிறப்பாக கொண்டு வர முடியாத சூழ்நிலை தான் இந்த நேரம். தனுசு ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய வாய்ப்பு தான். கொஞ்சம் முயற்சி கொடுத்தா போதும், எல்லாமே உங்களால் நல்லபடியாக கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. ராஜயோகமான பலனை தரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில ஏதாவது தொந்தரவு சந்திச்சுட்டே இருந்திருப்பீங்க. கடன் பிரச்சனை தான் பெரும்பாலும் உங்களுக்கு இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. நீ வரக்கூடிய நாட்களில் அந்த தொந்தரவு இல்லை, கவலை தான் நிறைய. உங்க பொறுத்த வரைக்குமே பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய அவமானம் வந்திருக்கும். யாரெல்லாமே நேசிச்சிங்களோ அந்த நேசிக்கப்பட்டவங்களாலேயும் நிறைய அவமானங்களை சந்திச்சவங்களும் உண்டு. நீ வரக்கூடிய நாட்களை உங்க மனசுக்கு நீங்க தான் பலமா அமைய போறீங்க. நிறைய மாற்றங்கள் நடக்க போகுது. கெடு பலன்கள் எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆனாலுமே ஒரு சில விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கிறீங்க. அப்படி பார்க்குறப்ப தனுசு ராசி அன்பர்கள் எந்த விஷயம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே எந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பாக்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நல்லதோ கெட்டதோ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க நடந்துக்கிறத பொறுத்து தான் அமைப்போகுதுன்னு சொல்லலாங்க. எதிர்வரக்கூடிய ஷோ எவ்வளவா இருந்தாலுமே இந்த நேரம் மற்றவங்க தூண்டுதலுக்கு ஆளாகிடாதீங்க. உங்க உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை நம்பி செயல்பட பாருங்க. நீங்க எதிர்பார்க்கறது எல்லாமே நீங்க நினைக்கிற மாதிரியே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நேரம் உங்க மனசை கெடுக்கிற மாதிரி, உங்களை கோபத்தை தூண்டுற மாதிரி நிறைய இடங்களை உணர்ச்சி தூண்ட விட்டுட்டு மாட்டை விட்டு போகக்கூடிய கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா ஜாக்கிரதையா செயல்பட பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே ஆறுல இருந்த சுக்கிரன் சப்தம ராசிக்கு வந்து உங்க ராசியை பார்வையிடுறாரு. குரு சுக்கிரன் புதன் இணைஞ்சு பார்வையிடுறதால ராசிக்கு பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய நல்ல மாற்றத்தை கொண்டு வரலாம். நீங்க மனசு வச்சீங்கன்னா தொழிலையும் சரி வியாபாரத்துலயும் சரி நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா வேலை கிடைக்கும். புதுசாக வாய்ப்பு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நேரம், நீங்களே உருவாக்கக்கூடிய நேரம். அதனால இந்த நேரம் சாதகமான நேரம் தான். என்ன ஒண்ணு, வார்த்தைகளை தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும், கோபப்படக்கூடாது. இந்த சொந்த பந்த வகையில பொறுத்த வரைக்குமே பகை உணர்ச்சியோட தான் அந்த நேரம் இருப்பாங்க. அதனால அவங்க கிட்ட அதிகமா நீங்க இந்த நேரம் பகை பாராட்டுறது வேண்டாம், நெருக்க வச்சுக்கிறது வேண்டாம்.
மனசுல இருக்கிறது எல்லாமே வெளிப்படையா நீங்க இந்த நேரம் அள்ளி கொட்டுறதும் வேண்டாம். கொஞ்சம் இந்த விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க. பேச்சுல கவனமா இருக்க பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் தான். குலதெய்வ கோவிலுக்கு மறக்காம இந்த நேரத்துல நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வருது சிறப்பான பலன்கள் கொண்டு வந்து தரும். அதே மாதிரி வீட்டுக்கு பக்கத்துல பெருமாள் கோவில் இருந்தா அங்கேயுமே தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நினைக்கிற காரியம் எல்லாமே உடனடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு முயற்சி செய்றீங்கன்னா அனுபவப்பட்ட விஷயத்துல மட்டும் நீங்க தைரியமா செய்யலாம். குடும்பத்துல இது வரைக்கும் இருந்த மனக்கசப்பு நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. சம்மந்தமில்லாத சண்டை சச்சரவு இல்லாம இருந்திருக்கும் குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழ்நிலை இல்லாம இருந்தவங்களுக்கு கூட இனி உங்களுக்கு நிம்மதி ஏற்படக்கூடிய நேரம் தான். வாழ்க்கை துணை மேல அதிகப்படியான அன்பு செலுத்தக்கூடிய வாய்ப்பு, வாழ்க்கை துணையும் உங்க மேல அதிகப்படியான அன்பு செலுத்தக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளால தான் இந்த நேரம் கொஞ்சம் தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். அதனால பிள்ளைகள் வழியில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வேலை செய்யற இடத்துலயுமே இந்த நேரம் சுமூகமா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சம்பள உயர்வு, ஊதிய அதாவது பதவி உயர்வு, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரம் தான். வியாபாரம் எடுத்துக்கிட்டாலுமே சிறப்பான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. தொழில விரிவாக சம்பந்தப்பட்ட முயற்சி செய்ய போறீங்க. குடும்பத்திலே நல்ல மாற்றம். அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்திருக்க குடும்பங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லாங்க. வரக்கூடிய வாய்ப்பை சாதகமாக பயன்படுத்திக்க பாருங்க. நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த காலகட்டங்களை உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் யாரையும் நம்பி செயல்பட முடியாத சூழ்நிலை தான் இருப்பீங்க. கொஞ்சம் மனசுல குழப்பங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் எதுலையுமே பொறுமையாக செயல்பட பாருங்க. உடம்புல கொஞ்சம் அசதி இருந்துகிட்டே இருக்கும். உடல்ல தொந்தரவுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இதுதான் நோய் பாதிப்புன்னு தெரியாது. ஆனால் ஏதாவது ஒரு வகையில தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் உடல் நலத்துல கவனம் கொடுக்க பாருங்க. ஆரோக்கிய விஷயத்துல கவனம் எடுத்துக்கணும். ஓய்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிகப்படியான தொழில் முதலீடு இந்த நேரம் தவிர்க்க பாருங்க. சில பேர் எல்லாமே சொத்துக்கள் அடமான வச்சு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படலாம். அதனால இந்த அதிக வட்டிக்கு கடன் வாங்குறது வேண்டாம். கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இந்த நேரம் இந்த கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலானவங்களுக்கு இயற்கை முறையில கருத்தரிக்க தவறினவங்களுக்கு கூட செயற்கை கருத்தரிப்பு முறை இந்த நேரம் நீங்க நாடக்கூடிய கூட ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதுலயுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம் தான். எதிர்பாராத இடம் மாற்றம் கொஞ்சம் இந்த நேரம் வேலை ரீதியா இருக்கும். கொஞ்சம் எதுக்கெடுத்தாலும் அலைச்சல் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. எல்லா வசதியும் கிடைக்கக்கூடிய நேரம் தான். இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. முக்கியமாக இந்த மாசத்துல பெண் தெய்வ வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. வீட்டுக்கு பக்கத்துல எந்த பெண் தெய்வ ஆலயம் இருந்தாலும் சரி, இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாட்களில் தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பார்த்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மேலுமே தனுசு ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணணும்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
பெண்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு முக்கியமான கிரக சேர்க்கை இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் பொறுப்பு கொஞ்சம் அதிகம்தான், ஆனாலுமே மனசுல மன நிறைவு ஏற்படும். வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலுமே இந்த நேரம் உற்சாகங்கிறது குறையாது. சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. நல்ல மாற்றம் காத்திருக்குது. மனசுக்கு நிறைவு தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சுக்குன்னு சொல்லலாங்க. செய்யற வேலை எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆசைப்பட்டு செய்யறதால அந்த வேலையில நல்ல மாற்றம் காத்திருக்குது. நிறைய பேர் தற்காலிக வேலையில் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே வேலையில நிரந்தரமாகக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டுன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்ய பாருங்க. எதிர்காலத்துக்குன்னு சேமிச்சு வைக்கிறது நல்லது. இந்த காலம் தனுசு ராசி அன்பர்கள் சேமிப்பு செய்யறது இல்லைன்னு சொல்லலாம். அது உங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் எப்படி பார்த்தீங்கன்னா, கையில் ஒரு வருமானம் வந்துட்டாலே பின்னாடி செலவு நின்று இருக்கும். கொஞ்சம் குடும்பத்தில் ஆரோக்கிய தொல்லை ஒன்று பொண்ணா ஒண்ணுங்கிற மாதிரி தான் இருந்திருப்பீங்க. அது இந்த நேரம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணத்தை கொஞ்சம் சேமிக்க முயற்சி செய்ய பாருங்க. ஏன்னா இனி வரக்கூடிய நாட்களை சுப செலவு உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாங்க. உடல் ஆரோக்கியத்தையும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி கோவிலுக்கு போறீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடிஞ்சதை நீங்கள் அன்னதானமாக செய்யறது நல்லதுங்க. இதனால நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆத்மார்த்தமாக நீங்கள் வழிபாடு செய்யணும். நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடு செய்கிறப்ப மனசுக்கு நிறைவு ஏற்படுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டம் படிப்புல கொஞ்சம் ஆர்வத்தை கொண்டு வர பாருங்க. நினைவாற்றல் சிறப்பாக இருக்குது. மனசுல படிக்கிறது அப்படியே தங்கக்கூடிய நேரம். அதனால பாடங்களை கவனம் செலுத்துனீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. மனசுக்கு இந்த நேரம் தேவைப்படக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா உற்சாகம், ஒரு தெம்பு தான். அதை கொண்டு வந்துட்டாலே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய நேரமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் குழம்பிக்கிட்டே இருப்பீங்க. எந்த பக்கம் போகிறது எந்த பக்கம் வர்றதுனே தெரியாது. இந்த மதில் மேல் பூனைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான். இதனால கொஞ்சம் மனசுல குழப்பம் இல்லாமல் செயல்பட பாருங்க. மனசுல குழப்பம் இருந்தால் அந்த விஷயத்தை இந்த நேரம் நீங்க எடுக்கிறது வேண்டாம். பின்னாடி வரக்கூடிய நாட்களை அதை பத்தி யோசிக்க பாருங்க. அதே மாதிரி மனசை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் ஒருநிலைப்படுத்த முயற்சி செய்ய பாருங்க. ஆசையை கட்டுப்படுத்துங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே வருமானம் சிறப்பான நேரம் தான். புதுசாக வாய்ப்பு வரும். எதுவுமே கொஞ்சம் அளவோட வச்சுக்க பாருங்க. தசா புத்தி அனுகூலமாக இருக்கக்கூடியவங்களுக்கு வெளி மாநிலம், வெளிநாடு, வெளியூர் போகிறதுக்கு எல்லாமே இந்த நேரம் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. வருமானத்தில் பொறுத்த வரைக்குமே பாதிப்பு இல்லை. இருந்தாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அதிகப்படியான வருமானம் கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் சமாளிக்கிற அளவுக்காவது இந்த நேரம் வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ஓரளவு சாதகமான நேரம் தான். உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலுமே விளைச்சல் வருமானம் உங்களுக்கு மனசுல ஒரு நிறைவு கொண்டு வந்து தரும். கால்நடை பராமரிப்புல இந்த நேரம் எந்த பிரச்சனையுமே இல்லை. கால்நடை மூலமா லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான் அமைஞ்சிருக்குது. புதுசாக நிலம் வாங்கக்கூடிய யோகம் இந்த நேரம் பெரும்பாலான தனுசு ராசி நண்பர்களுக்கு, விவசாய நண்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் தாராளமாக இந்த நிலம் வாங்கக்கூடிய முயற்சியில நீங்கள் முயற்சி செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இல்லை. இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பொறுப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். குடும்ப பொறுப்பு உணர்ந்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு கொஞ்சம் இருக்கும். அதனால உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. இந்த நேரம் பருவநிலை மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதால கொஞ்சம் காய்ச்சல் மாதிரியான தொந்தரவுங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா நீங்க எடுத்துக்கலாம்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை இந்த காலகட்டங்களை நீங்கள் பெற போறீங்கிறத நாம் மேலுமே பார்க்கலாம். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு கேது ராகு பகவானால தடப்பட்ட வேலை இந்த வார காலத்துல நல்லபடியாக நடக்கும். கூடவே குலதெய்வத்தோட அனுகிரகம் நிறைஞ்சு நிற்கிறதால இந்த நேரம் நீங்க எதை செஞ்சாலும் சாதகம் தான். முயற்சி மட்டும் கைவிட்டுறாதீங்க. வியாபாரம் தொழில இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த நெருக்கடி நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த வாரத்துல இந்த வெள்ளிக்கிழமை நாட்களை மட்டும் நீங்க எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு செயல்பட பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராசிநாதன் ராசியை பார்க்கறதால இந்த நேரம் நீங்க எங்க போனாலும் செல்வாக்கு சிறப்பா இருக்கும். மதிப்பு மரியாதை சிறப்பா இருக்குது. குடும்பம் தொழிலில் இதுக்கு முன்னாடி இருந்த நெருக்கடி இல்லை. எடுக்கிற முயற்சி சிறப்பு தான். இந்த எதிர்ப்பாளின வகையில மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்க பாருங்க. அவங்களால தான் இந்த நேரம் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் அன்றாட வேலை செய்யக்கூடிய விஷயத்துல கூட இந்த வெள்ளி சனிக்கிழமை நாட்களை கொஞ்சம் கவனம் கொடுங்க. மற்றபடி உங்களுக்குமே இந்த நாட்கள் சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கு. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க எதை செய்யறதா இருந்தாலும் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்குமே இந்த நேரம் பெருசா தொந்தரவுங்கிறது இல்லை, நல்ல மாற்றம் தான். எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த சனிக்கிழமை நாட்களை மட்டும் எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் கவனமா கொடுங்க. மற்றபடி உங்களுக்கும் சிறப்பான பலன் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி நண்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.